அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் வரவேற்கின்றேன். உங்களுக்கு எப்பொழுதும் பயமாகவே இருக்கு,
எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிட்டார். எனக்கு எல்லாம் பயமயம்.
படபடப்பாகவே இருக்கு, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, பழசு நடந்ததை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, நடக்க போகிற விஷயங்களை பற்றி யோசிக்கிறீங்க, உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுக துக்கங்களை உங்களால் உங்களால் அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது. அது நோய்களை பற்றியதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது உங்களுடைய குடும்ப சூழல் பற்றியதாக இருக்கலாம். எப்படி மனிதனுடைய சிந்தனை ஒரு நபனுடைய அமைதியை குலைக்க முடியும், அதிலிருந்து எப்படி நீங்கள் மீண்டு வருவது அப்படிங்கிறத அந்த பதிவு. எனவே முழுமையாக அந்த பதிவு பாருங்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் ஒரு சின்ன நோய்க்கு வந்தாங்களா கூட அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட நோயை மிகப்பெரிய ஒரு நோயாக பூதாகரப்படுத்தி மனசில் வச்சுக்கிறத என்னால் அறிய முடிகிறது.
கேன்சருங்கிறது குணப்படுத்த முடியாத ஒரு வியாதிங்கிறது எனக்கு தெரியும்.
ரெண்டாவது, சின்ன ஒரு பிரச்சனையை கூட மிகப்பெரிய பிரச்சனையாக கருதி அதுலேயே சுழன்று உழன்று கொண்டிருக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்குறோம். இதை தான் நம்ம ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓவர் திங்கிங் நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு வந்து இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கம்.
இதனால் அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல அவங்க பாதிக்கப்படுறது பய நோயினால் பாதிக்கப்படுறாங்க. பயம் அப்படிங்கிறது கொடிய நோய், அதில் எந்த மாற்றம் கருத்தும் இல்லை. இயல்பாக வரக்கூடிய பயங்கள் அதில் தவறு கிடையாது. ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை மேலே பயந்து கொண்டே இருப்பது கண்டிப்பாக ஒரு விதமான மனநலன் சம்பந்தமான ஒரு இஷ்யூ. ரெண்டாவது, இந்த பயம் வருவதனால் ஏற்படக்கூடிய இதய படபடப்பு, மீண்டும் மீண்டும் படபடப்புக்குள்ளாக ஆகுது. இந்த படபடப்பு நிலையின் காரணமாக அவங்களுக்கு என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னா, நம்பர் ஒன், ரெகுலராக உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் என்ன மாதிரியான நல்லது கெட்டதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்குதோ அதை அனுபவிக்க முடியாது. ஒரு குழந்தை கூட நீங்கள் வீட்டில் போய் கொஞ்ச முடியாது. இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த பயம் மற்றும் அனாவசியமான படபடப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான எதிரி என்ன அப்படின்னா நம்மளுடைய மனசு தான். குறிப்பாக ஓவர் திங்கிங். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி ஓவராக திங்க் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதனுடைய முடிவு பயமாக தான் இருக்கும். ஒரு எளிமையாக எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து நான் வந்து சென்னை போயிட்டு வரணும் அப்படின்னா, சென்னை போகணும் வரணும், அதோட நான் திங்க் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு பயம் வராது. சென்னை போகணும், இது இவ்வளோ தூரம் இருக்குது, நான் பஸ்ஸில் போகும்போது பஸ் பிரேக் டவுன் ஆகாமல் போகுமா, பஸ் ஆக்சிடெண்ட் ஆகாமல் போகுமா, ரிட்டன் என்னால் சரியாக வந்துட முடியுமா, அங்கே போகிற வேலை சரியாக நடக்குமா,
எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு தூக்கு போ அதில் வரைக்கும்லாம் போயிடுவேன் நான்.
குறிப்பிட்ட விஷயத்தின் மீது மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணுறது தான் ஓவர் திங்கிங். அப்படி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆப்வியஸாக நம்ம இருதயத்துக்குள்ளே பயம் வந்துடும். பயம் வந்துச்சுன்னா நம்மளால் போக முடியாது, அந்த வேலையை செய்ய முடியாது. இதே மாதிரி தான் ஒரு நோய்க்கும் அந்த மாதிரி தான். இந்த ஓவர் திங்கிங்னால இன்னொரு முக்கியமான பிரச்சனை அப்படி என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த ஓவர் திங்கிங் மூலமாக கிடைக்கக்கூடிய தீமைகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர நன்மைகள் அதிகமாக இருக்காது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நோய் எடுத்துக்கோங்க. ஒரு நோய் எனக்கு வருது அப்படின்னா, ஒரு ஒரு அல்சரோ அல்லது டயபெட்டிஸோ ஹைப்பர் டென்ஷன் ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா, அன்றைய தினம் அந்த அந்த வினாடியே வந்து அவங்களுக்கு எல்லா அமைதியும் போயிடுது. ஓவராக திங்க் பண்ண அந்த நோயினால் நமக்கு காம்ப்ளிகேஷன் வருமா, எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு இருப்போம், இது எவ்வளோ நாள் மருந்து மாத்திரை சாப்பிடணும், வேறு ஆர்கன் பாதிக்குமா அப்படின்னு சொல்லி ஓவராக திங்க் பண்ணுறது. திங்க் பண்ணுறது தப்பு கிடையாது, இதெல்லாம் யோசிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதையே யோசிச்சுட்டே இருக்கிறது தான் தவறு. ஸோ அப்படி நீங்கள் அதை பற்றியே நீங்கள் மீண்டும் மீண்டும் யோசிக்கிறதுனால சின்ன நோய் உங்கள் மனசில் பெரிய நோயாக மாற்றமடையும். அது காம்ப்ளிகேஷனே இல்லாத ஒரு நோய் கூட அப்படி ஆகிடுமா இப்படி ஆகிடுமா அப்படின்னு சொல்கிற திங்க் பண்ணுறதுனாலேயே பெரிய பூதாகரமான ஒரு பாரமாக உங்கள் இருதயத்தில் அது காணப்படும். இந்த மாதிரி பயத்திலிருந்து நம்ம வெளியில் வரணும்னா முதல்ல செய்ய வேண்டியது இந்த அதீதமான சிந்திக்கிறதில் நம்ம வெளியில் வரணும். அதீதமான சிந்திக்கிறத ரெண்டாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று, ஏற்கனவே நடந்த விஷயங்களை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திக்கிறது, அதான் ரூமினேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ரூமினேஷன்னா பழைய விஷயங்களை மீண்டும் சிந்திக்கிறது. எனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அதையே சிந்திச்சுட்டு இருக்கிறது. இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சிந்திக்கிறது. இவங்களால எனக்கு இந்த குற்றம் நடந்துருச்சு, இவர்களால் தான் எனக்கு இந்த இழப்பு ஏற்பட்டதுன்னு அதையே மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணுறது. இந்த மாதிரி திங்க் பண்ணுறதுனால நம்ம மீண்டும் அந்த காலத்துக்கு போய் அந்த விஷயத்தை நம்மளால் மாற்ற முடியாது. அப்படி மீண்டும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு வெப் கிரியேட் ஆகும், ஒரு வலை. அந்த வலைக்குள்ளே நம்ம போய் மாட்டிப்போம். அப்படி மாட்டிக்கொள்றதுனால நீங்கள் ப்ரெசன்ட் லைஃப்பில் எந்த ஒரு திட்டமும் இட முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, எந்த ஒரு விஷயத்துலையும் புதுசாக நீங்கள் உங்களை இன்வால்வ் ஆகி வின் பண்ணவே முடியாது. எனவே இந்த பழைய விஷயங்களை திங்க் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல அக்செப்ட் பண்ணணும். நடந்தது நடந்துருச்சு, அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது நம்ம திட்டமிடணும் அப்படின்ற அந்த அக்செப்டன்ஸ் என்னைக்கு வருதோ அப்பொழுது நம்ம இந்த ரூமினேஷன் அப்படிங்கிற பழைய காரியங்களை மீண்டும் சிந்திச்சு அதனால் ஏற்படக்கூடிய பயத்திலிருந்து வெளியில் வரலாம். இந்த பழைய காரியங்களை சிந்திக்கக்கூடிய இந்த ரூமினேஷன் அப்படிங்கிற ஓவர் திங்கிங்கில் கிடைக்கக்கூடிய சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இது எனக்கு இப்படி நடந்துருச்சு, அதே திங்க் பண்ணுறதுனால மன அழுத்தம் வரும். ரெண்டாவது தூக்கமின்மை.
ராத்திரி தூக்கம் வராது. அதான்
இப்படி நடந்துருச்சுன்னு மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணுறதுனால இன்சோம்னியா அப்படிங்கிற தூக்கமின்மை, குறிப்பாக டிப்ரெஷன் வரும். இந்த பழைய காரியங்களை திங்க் பண்ணுறவங்களுக்கு தான் மனச்சோர்வு ஏற்படும். இந்த டிப்ரெஷனில் இருக்கிறவங்கள நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட ப்ராப்பர் ஹிஸ்ட்ரி நம்ம கலெக்ட் பண்ணோம்னா அவங்க பழைய விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு த என்னை வந்து மீண்டும் மீண்டும் என் நினைவுக்கு வருது, இதை தான் சொல்லுவாங்க. என் ஒய்ஃப் இப்படி எனக்கு பண்ணிட்டாங்க, என் ஹஸ்பண்ட் பண்ணிட்டாங்க, மாமனார் பண்ணாங்க, மாமியார் பண்ணாங்க, அண்ணன் தம்பி பண்ணாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பழசு நடந்த ஒரு விஷயத்த மீண்டும் திங்க் பண்ணி தான் அவங்க டிப்ரெஷனுங்கிற நோய்களுக்குள்ளே பெரும்பாலும் போகிறாங்க. எனவே இந்த ரெண்டு சைடு எஃபெக்ட் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா பழைய விஷயங்கள் நடந்தவற்றை நடந்தவற்றையாகவே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம்.
இன்னொரு ஓவர் திங்க் என்னன்னா வரியிங் அபவுட் your future. அடுத்து நடக்க போகிற காரியத்தை, எதிர்காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறது. இது இந்த மாதிரி நடக்குமா, அப்படி போய் முடிஞ்சிருமோ, இப்படி போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு திங்க் பண்ணுறது தான் அந்த வரியிங். இது எதிர்காலத்தை பற்றி திங்க் பண்ணக்கூடிய ஓவர் திங்கிங். இதனால் கிடை இதை யார் பெரும்பாலும் பண்ணுவாங்க அப்படின்னா, நோய் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவங்க குறிப்பாக அந்த வரியிங் பண்ணுவாங்க. இந்த நோயினால் ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷனை திங்க் பண்ணுவாங்க, சைடு எஃபெக்டை திங்க் பண்ணுவாங்க. மீண்டும் மீண்டும் அந்த நோய் சம்மந்தமாக யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது, கூகுளில் போய் சர்ச் பண்ணுறது, அந்த மாத்திரைகளை போட்டு சர்ச் பண்ணுறது, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள் வேறு யாராவது இருப்பாங்களான்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்குறது, போகிற வர்றவங்க கிட்டலாம் அந்த நோய்களை பற்றி பேசுறது. இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன நடக்கும்னா, உங்களால் அந்த நோயிலேருந்து பெருசாக வெளியில் வர முடியாது. அதுக்கு மாறாக சின்ன ஒரு வியாதி உங்கள் இருதயத்துக்குள்ளே, உங்கள் மனசுக்குள்ளே அது பெரிய ஒரு ஒரு போர்ட்ரேட் ஆகும். அதனால் மீண்டும் மன அழுத்தம் தான் வரும் மீண்டும். அதனால தான் பொதுவாக பயம் வர்றது. அப்போ நம்ம எவ்வளோ நாள் இருப்போம், என்ன நடக்கும் அப்படின்னு பயம் வருது. எனவே அந்த ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் திங்க் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஃப்யூச்சரை பற்றி திட்டமிடணும், அதை செயல்படுத்தணும். இவ்விரண்டை தவிர ஃப்யூச்சரை பற்றி நம்ம மீண்டும் மீண்டும் இப்படி ஆகிவிடுமோ, what if, ஒருவேளை இப்படி நடந்தால் என்ன அப்படின்னு நம்ம ஈஃப் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு போயிட்டோம்னா நிகழ்காலத்தை வாழவே முடியாது. ஏன்னா ஈஃப் அப்படிங்கிறது நடக்கலாம், நடந்தால் என்ன அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் நடக்கலாம். நான் நாளைக்கு நடக்க போகிறது ரியல் கிடையாது. அது வந்து இப்போ நான் எனக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு என்ன நடக்கும், இது வந்து நம்மளோட கண்ட்ரோல் இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம திங்க் பண்ணுறதுனால எந்த விஷயத்தையும் மாற்றிக்கொள்ள முடியாது. ஸோ இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் இந்த பழசை திங்க் பண்ணுறது, ஃப்யூச்சரை திங்க் பண்ணுறது, நோயிலை பற்றி திங்க் பண்ணுறதை நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே பெரும்பாலும் இந்த பயம், படபடப்பு அப்படிங்கிற மனநிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட முடியும். இந்த மாதிரி ஓவர் திங்கிங்னால ஏற்படக்கூடிய மற்ற சைடு எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈட்டிங் டிசார்டர். உணவு உட்கொள்றதுல பிரச்சனை வரும். சரியா ஒன்றா சரியாக சாப்பிட மாட்டோம், இல்லைன்னா அதுக்கு மாறாக ஓவராக சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். மூன்றாவது, இருதய சம்பந்தமான நோய்கள் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு ஸ்டடி சொல்லுது. இந்த ஓவராக திங்க் பண்ணுறதுனால தொடர்ச்சியாக பய நிலையிலே இருந்தோம்னா அது படபடப்பாக மாறும். அப்போ படபடப்பாக சில ஆண்டுகள் இருக்கும்போது இருதயத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஸ்டடிஸ் சொல்லுது. அதே மாதிரி இந்த ஓவர் திங்கிங்லேயே சில ஆண்டுகள் இருந்ததுன்னா நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் கூட பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஸ்டடி சொல்லுது. ஏனென்றால் நமக்கு எதிராகவே நம்ம இரிட்டேட்டாக இருந்தோம்னா நம்ம எதிர்ப்பு சக்தியும் நமக்கு எதிராக இரிட்டேட் ஆகும். அப்படி இரிட்டேட் ஆச்சுன்னா அதுதான் auto immune disorder, auto immune டிசீஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம நோய் எதிர்ப்பு திறன் நமக்கு எதிராகவே நோய்களை உண்டாக்குனா அதுதான் ஆட்டோ இம்யூன் டிசீஸ். அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம மனசு தான். நம்ம சிந்தனை வந்துட்டு எதிர்மறையாகவே இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய உடல் நலனும் எதிர்மறையாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஓவர் திங்கிங் மற்றும் பயம் படபடப்புலேருந்து வெளியில் வரதுக்கான ஒரு சில பாயிண்ட்ஸ். நம்பர் ஒன், என்ன காரணத்தினால நீங்கள் ஓவராக திங்க் பண்ணுறீங்களோ அதுலேருந்து வெளியில் வரணும். கூகுளில் சர்ச் பண்ணுறீங்க அல்லது யூடியூப் வீடியோ பார்க்குறீங்க அல்லது வேறு ஏதாவது நீங்கள் பார்த்து அதன் மூலமாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்துகிட்டே இருக்குன்னா முதல்ல அதுலேருந்து வெளியில் வரணும். சோஷியல் மீடியா போன்றவற்றை பயன்படுத்துறதை நீங்கள் குறைக்கணும்.
இல்லாத பொல்லாததெல்லாம் கேட்குறத முதல்ல நம்ம குறைக்கணும். ரெண்டாவது மெடிடேஷன் அல்லது மைண்ட்ஃபுல்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ்னால் என்னென்னா ரியல் லைஃப்பில் ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் லைஃப்பில் வாழ்கிற கற்றுக்கிறது தான் மைண்ட்ஃபுல்னஸ். ஆக்சுவலாக இதுக்கு பெருசாக மெடிடேட் பண்ணணும், தியானம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ப்ரெசன்ட் லைஃப்பில் இருக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணாலே போதும். டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து உங்கள் ஃபோனோ மற்ற வேலைகளோ எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய ரியல் லைஃப்பில் என்ன இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சிந்திச்சு அதற்கு நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு பார்த்து பண்ணிங்கன்னா அதான் மைண்ட்ஃபுல்னஸ். மெடிடேட் தாராளமாக பண்ணலாம். மூன்றாவது எக்ஸசைஸ். கண்டிப்பாக உடற்பயிற்சி ஒரு மனிதனுடைய அந்த மூமெண்ட்ஸ் ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்றுது. அந்த மூமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும். ஒரே மாதிரி ஐடியலாக சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம், மீண்டும் சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம், தூங்குறோம், இதே மாதிரி இல்லாமல் ஒரு இரண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ராங் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தாட் ப்ராசஸ் கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான்காவது முக்கியமான பாயிண்ட் உங்களோட சோஷியல் குரூப். நீங்கள் யார் கூட தினமும் பழகுறீங்க பேசுகிறீங்கன்றதான் சோஷியல் குரூப். அந்த மக்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நெகட்டிவாக ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புள், டாக்ஸிக்கான மக்களை விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடிய ஒரு சோஷியல் சர்க்கிளில் நீங்கள் உங்களை என்கேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஃபைனலாக ரீடிங், படிக்கிறது. எப்பொழுதுமே நம்ம உலகம் ஒரே உலகமாக இருந்துட்டு இருக்கோம். ஒரு புத்தகத்தை படிக்கும்பொழுது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய உலகத்துக்குள்ளே நம்மளை உள்ள செலுத்த முடியும். அப்போ நம்ம ஒரு புதிய உலகம், புதிய பார்வை, புதிய கண்ணோட்டத்துக்குள்ளாக நம்மளை பற்றியும் சரி மற்றவர்களை பற்றியும் சரி நம்ம சுற்றி இருக்கிறவர்களை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டத்துக்குள்ளே போகணும்னா புத்தகங்களை வாசிப்பது மிக மிக அவசியம். அதே மாதிரி ஒரு கிராட்டிடியூடு மனநிலை இருக்கணும். அதாவது நமக்கு நாமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இருக்கணும். அப்போது நீங்கள் எப்பெல்லாம் வந்து ஒரு மெடிடேட் பண்ணுறீங்க அல்லது உங்களுக்கு வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் உங்களை நம்ம லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக இருக்குது, நல்லதாக இருக்குதோ அந்த விஷயங்களை மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணி அதற்கு நம்ம நமக்கும் சரி, நீங்கள் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா கடவுளுக்கும் சரி, இல்லை அதை யாரெல்லாம் காரணமாக இருக்கிறாங்க, உங்கள் ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ பேரண்ட்ஸோ சில்ட்ரனோ அல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ, அந்த அந்த பாசிட்டிவாக உங்கள் லைஃப்பில் இருக்கிற அந்த சந்தோஷத்துக்கு யார் காரணமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு கிராட்டிடியூட் கொடுக்குறீங்க, தேங்க்ஃபுல்லாக இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவ் வைபை நம்ம மனநிலையில் கொண்டு வரும். எப்பொழுதும் யாரை பற்றியும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து மீண்டும் மீண்டும் நெகட்டிவாக இருக்கும். அந்த குறை சொல்கிற நபரையே நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். அவர்கள் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் யார் மேலே குறையாக சொல்கிறாங்களோ சொல்கிறீங்களோ அவர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். பட் மோஸ்ட்லி ம ஹியூமன் மைண்ட்ஸ் வந்து யார்கிட்டையும் நல்ல விஷயங்கள் நடந்ததெல்லாம் எளிதாக மறந்துட்டு அவர்களால் கிடைத்த ஒரு சில தீய விஷயங்களை மட்டுமே, குறைகளை மட்டுமே நம்ம பெரிதாக பூதாகரப்படுத்துறது தான் ஹியூமன் மைண்ட். ஸோ அதிலேருந்து மாற்றிட்டு நீங்கள் ரியல் லைஃப்பில் அவர்களால் கிடைத்த நன்மைகளை நீங்கள் கிராட்டிடியூடாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதை ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்கள் உங்களை சுற்றி ஒரு நல்ல வைப் கிடைக்கும், உங்களுக்கும் மன நிறைவாக இருக்கும், நம்மளை சுற்றி இருப்பவர்களையும் நீங்கள் பாசிட்டிவாக வைத்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி இதுக்கெல்லாம் கட்டுப்படாத அளவுக்கு எனக்கு ஓவர் திங்கிங் இருக்குது, நெகட்டிவான திங்கிங் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் நாடுறது அவசியம். அதுதான் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை, நியர்பை சைக்காலஜிஸ்ட்டை, சைக்கால் சைக்காட்ரிக் கிளினிக் போயிட்டு ஒரு கவுன்சிலிங் எடுக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ ஃபைனலி கன்க்ளூட் பண்ணுறேன். அதாவது எந்த ஒரு விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணால் அதனுடைய விளைவு பயம், மனப்பதற்றம் மற்றும் இயலாமை போன்ற நிலை தான் வருமோ தவிர அதனால் எந்த ஒரு பாசிட்டிவ் விஷயங்களோ அல்லது அந்த சூழ்நிலை மாற்றவோ முடியாது. எனவே திங்க் பண்ணுறது நல்லது, ஓவராக திங்க் பண்ணுறது கெட்டது. எனவே இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக உங்களோட கமெண்ட்ஸ், கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவங்களையும் ஓவர் திங்கிங்னால நீங்கள் என்ன பாதிக்கப்பட்டீங்க, அதுலேருந்து எப்படி வெளியில் வரீங்க அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.